ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோ உங்க வாழ்க்கையோட முக்கியமான ஒரு மாறுபாட்டுக்கான நேரத்துல உங்களை சேர்க்க போகுது. எங்கு ஓடி ஓடி ஒளிந்தாலும் ஜனவரி 5ஆம் தேதிக்குள் ஒரு மனிதரால் வரப்போகும் பெரும் ஆபத்து. இந்த வரியை பார்த்த உடனேயே உங்க மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு சந்தேகம், ஒரு கலக்கம் வந்திருக்கும். ஆனால் அந்த வார்த்தை பயமுறுத்துவதற்காக இல்ல. உண்மையிலேயே உங்களை பாதுகாக்க உங்க வாழ்க்கை பாதையில வர்ற ஒரு சூழ்நிலையை முன்னரே சொல்லி எச்சரிக்கத்தான் இந்த வீடியோ. ஜனவரி 5ஆம் தேதி வரை நடக்கப் போகும் மாற்றங்கள், யார் அந்த மனிதர், என்னதான் அந்த ஆபத்து, அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, இன்னும் முக்கியமா இந்த ஆபத்துக்கு பின்னாலேயே உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு பெரிய லாபம், உதவி, வேண்டுதல் நிறைவு வரப்போகுது, எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவா தெரியும். ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்களை தடுக்க முயற்சிக்கிறவர் யார், உங்களை காப்பாற்ற போகிற சக்தி என்ன, இதை கண்டுபிடிக்க இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த 2026ஆம் வருடத்துல ஜனவரி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜனவரி மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம அனலைஸ் பண்ணணும்னாக்கா, இந்த மாதத்தோட ஆரம்பத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்களும் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போஷன் ஆயிடுது. சுமார் 14 நாட்கள் இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆக்டிவ்ல இருக்கும். அஷ்டமஸ்தானம் ஆக்டிவ்ல இருக்கும். ராசிநாதன் 8க்கு போறது குற்றம் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. சுக்கிரன் வந்து நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில குற்றம் தான். சுமார் ஒரு 13 நாட்கள் சுக்கிரன் வந்து நமக்கு 8ஆம் இடத்துல டிராவல் பண்ணுவாரு. மிக முக்கியமான பிளானட் மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 கிரகங்களுமே 8ஆம் இடத்துல போய் அப்படியே கூடியிருக்கு. 8ஆம் இடத்தை வச்சுட்டு 13ஆம் தேதி முதல்ல சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு நகருவாரு. அதன் பிறகு 14ஆம் தேதி சூரியன் 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. அதனை தொடர்ந்து 15ஆம் தேதி செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. ஃபைனலா புதன் 17ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுவாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 8, 9 இந்த ஸ்தானங்கள் தான் அதிகமா ஆக்டிவ் ஆகுது. வருட கிரகத்தை பொறுத்த வரைக்கும் லாப சனி நடந்து கொண்டிருக்கிறார். 10ல ராகு, 2ல குரு வக்ரமா இருப்பார். 4ஆம் இடத்துல கேது. இந்த அமைப்புல தான் இந்த பிளானட்டரி போர்ஷன் இருக்கு. இப்போ செக்மெண்ட் வைஸா ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கிளியரா பார்க்கலாம். முதல்ல உத்தியோகம், தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, இந்த மாதத்துல உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய அலைச்சல் இருக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான மாற்றத்தை சார்ந்த சிந்தனை அதிகமா வரும். இது டிசம்பர்லயே ஆரம்பிச்சிருக்கும். ஜனவரியில அதோட ஆக்ஷன் இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல முதல் 13 நாட்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அவசர மாற்றம், அவசர முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். 13ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஸ்ட்ராங் ஆயிடுவாரு. எனவே ஏதாவது முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு எடுக்கணும்னா ஜனவரி மாதத்துல 13ஆம் தேதிக்கு பிறகு வச்சுக்கிறது நல்லது. முதல் 13 நாட்கள் உத்தியோகத்துல சுமை, குழப்பம், மாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற மனநிலை, சக ஊழியர்களோட ஒத்து போகாத சூழ்நிலை, வாக்குவாதம் வரக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாம் இருக்கும். அதனால இந்த காலகட்டத்துல நிதானமா நடந்து கொள்ளணும்.
அடுத்து தொழில் சார்ந்து பார்க்கும்போது 10ல ராகு, தொழில் சரியா போகலன்னு நிறைய பேருக்கு தோணும். 11ல பாதக அதிபதி இருப்பதுனால ஓரளவு வருமானம் வரும். ஆனா பெரிய ப்ராஃபிட் கிடைக்காது. நகருது, ஆனா வேகமா இல்ல. ஜனவரி மாதத்துல முதல் 13 நாட்கள் தொழில் உத்தியோகம் ரெண்டுலையுமே சிந்தனை குழப்பம் அதிகமா இருக்கும். தொழில் மாற்றம், இடமாற்றம், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்துலயும் அவசரம் வேண்டாம். இந்த வருஷம் முழுக்கவே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவ்வளவா ஃபேவரபிள் இல்லை, சேஃபா இருக்கணும். இருந்தாலும் மாற்றம் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 13ஆம் தேதிக்கு பிறகு பண்றது நல்லது. 10ல ராகு இருக்க வரைக்கும் தொழில்ல கொஞ்சம் தொய்வு இருக்கும். டிசம்பர் 5 வரைக்கும் ராகு 10ல இருப்பார். ஆனா ராசிநாதன் 9க்கு வர்றதுனால 13ஆம் தேதிக்கு பிறகு தொழில்ல நல்ல ஏற்றம், நல்ல முடிவு, நல்ல மாற்றம் காணலாம். பொருளாதாரம் பார்க்கும்போது ரெண்டுக்குடைய புதன் 8ஆம் இடத்துக்கு போறதுனால முதல் 13 நாட்கள் சின்ன சின்ன தடை, தாமதம், பண நெருக்கடி, பண தேவை அதிகரிக்கும். 13ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 9க்கு வந்ததுனால சமாளிக்கிற திறன் வரும். இருந்தாலும் 17ஆம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியா கொஞ்சம் தொய்வு இருக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகுதான் முழுமையான நிவர்த்தி. இந்த மாதத்துல யாருக்காவது பண உதவி செஞ்சீங்கன்னா அது திரும்ப வர ரொம்ப லேட் ஆகும். கடன் வாங்கலாமா அப்படிங்கிற சிந்தனை வரும். அதுல கவனம் தேவை. முக்கியமான பண முடிவுகள் 17ஆம் தேதிக்கு பிறகு எடுப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கை பார்க்கும்போது முதல் 17 நாட்கள் கொஞ்சம் பராமரிப்பு தேவை. பேச்சுவார்த்தைகள்ல ரொம்ப கவனம் தேவை. வார்த்தையால பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் குருவின் பார்வை இருப்பதுனால குடும்ப ஒத்துழைப்பு இருக்கும். நல்ல மாற்றத்துக்கான முயற்சிகள் தடையில்லாம நடக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகு குடும்ப விஷயங்களில் நல்ல சுப மாற்றம் தென்படும். திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை பார்க்கும்போது முதல் 13 முதல் 15 நாட்கள் குழப்பம், கருத்து வேறுபாடு இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்தால் சுப செய்தி விரைவாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையிலும் முதல் 15 நாட்கள் கவனம் தேவை. 15ஆம் தேதிக்கு பிறகு ஒத்துழைப்பு, ஆறுதல் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் பார்க்கும்போது 17ஆம் தேதிக்கு பிறகு சுப செய்தி உண்டு. அதுவரை சின்ன தடைகள் இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. ஆனாலும் 17ஆம் தேதிக்கு பிறகு நிவர்த்தி கிடைக்கும். மாணவர்கள் முதல் 14 நாட்கள் படிப்புல கவனம் சிதறும் மாதிரி ஃபீல் ஆகும். 14ஆம் தேதிக்கு பிறகு கல்வியில ஆர்வம், முன்னேற்றம் அதிகரிக்கும். தினமும் விநாயக வழிபாடு, மெடிடேஷன் நல்ல பலன் தரும். இல்லத்தரசிகள், பெண்கள் முதல் 14 நாட்கள் மென்டல் பிரஷர், குழப்பம் அதிகமா இருக்கும். பேச்சு வார்த்தைகள்ல கவனம் தேவை. 14ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு, நல்ல மாற்றங்கள், நினைத்ததை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். தேக ஆரோக்கியம் பார்க்கும்போது முதல் 14 முதல் 15 நாட்கள் சோர்வு, மன அழுத்தம், உடல் பலவீனம் ஃபீல் ஆகும். குறிப்பா வயிறு, கண்கள், கால்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. 15ஆம் தேதிக்கு பிறகு ஆரோக்கியம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். மெடிடேஷன், மூச்சு பயிற்சி கண்டிப்பா செய்யணும். 16, 17ஆம் தேதிகள் சந்திராஷ்டம தினங்கள். அந்த நாள்களில் அவசர முடிவு, புதிய முயற்சி தவிர்ப்பது நல்லது. மொத்தத்துல இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். திடீர் வாய்ப்புகள் வரும். அவை 15ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ரிசல்ட்டா மாறும். பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு இருந்தாலே இந்த மாதத்தை சிறப்பாக கடந்து செல்லலாம்.
ரிஷபம் ராசிக்காரர்களே, உங்க ராசிக்கு இந்த காலகட்டம் அப்படியே தீ சுடரை மின்னலோட நடக்கிற மாதிரி இருக்கும். நீங்க எங்கு போனாலும், யாரை நம்பினாலும், எதை செய்ய முயற்சித்தாலும் யாரோ ஒருவர் உங்கள் படிகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மனிதர் உங்களோட நெருக்கத்தில் இருப்பவராக இருக்கலாம். குடும்பம், வேலை, நண்பர்கள் அல்லது உங்க முன்னாடி நல்லவராக நடிக்கிற ஒருவராகவும் இருக்கலாம். உங்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை பேச முடியாதவர் போல் இருந்தாலும் உங்களை பயன்படுத்திக் கொள்ள, தடுத்து நிறுத்த, உங்க முயற்சிகளை கீழே இழுத்துவிட ஒரு திட்டத்தோடு இருக்கிறார். ஜனவரி 5ஆம் தேதிக்குள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் ஆபத்து என்ன தெரியுமா? ஒரு தவறான நம்பிக்கை, ஒரு தவறான முடிவு, ஒரு தவறான மனிதர். இந்த மூன்றும் தான் ஆபத்துக்கான மூல காரணங்கள். உங்களை பற்றிய ஒரு தகவலை புழங்கவோ, உங்க மேல் காரணம் இல்லாமல் குறை சொல்லவோ, உங்க முன்னேற்றத்தை தடுக்கவோ, உங்க மனதை டவுன் ஆக்கவோ யாரோ ஒருவர் காத்திருக்கிறார். அந்த மனிதர் உங்க தன்னம்பிக்கையை இடிக்க முயற்சி செய்யலாம். நீங்க செய்யறது சரியா என்று சந்தேகம் வரும்படி பேசலாம். உங்க நல்ல செயலை கூட தவறாக மாத்தி காட்ட முயற்சி செய்யலாம். ஆனா ரிஷபம் ராசிக்காரர்கள் ஒருத்தரை குறைச்சு கண்டுவிட்டா அப்படியே மேலே எழுந்து நிற்பதுதான். அதனால்தான் இந்த மனிதரின் முயற்சி பயமுறுத்தும், ஆனால் தகர்க்க முடியாதது. அந்த ஆபத்து வரப்போகும் நேரத்துல உங்களுக்கு ராசி ஆதரவு, தெய்வ ஆதரவு, உங்க உள்ளுணர்வு மூன்று பேரும் சேர்ந்து வழிகாட்ட போகுது. அதனால அந்த ஆபத்து உங்களை தொட முடியாது. ஆனால் அது உங்களுக்கு ஒரு பாடமாக மாறும். இதுலேயே மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆபத்து ஒரு முடிவு இல்ல, ஒரு தொடக்கம். அந்த மனிதர் உங்களை தடுக்க முயற்சி செய்கிற நேரத்துல, அதே நேரத்துல வேறொருவர் உங்களுக்கு உதவி செய்ய வரப்போகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய உறவு, ஒரு புதிய முன்னேற்றம், இது எல்லாம் ஆபத்துக்கு பின்வரும் பலன். ஆபத்தை கவனிக்கணும், மனசை அமைதியா வச்சுக்கணும், யாரு என்ன சொல்றாங்கன்னு கவனமா பாத்துக்கணும். ஜனவரி 5 வரை ரிஷபம் ராசிக்காரர்கள் லோ ப்ரொஃபைல் இருந்தா நல்லது. ஆனால் 5ஆம் தேதிக்கு பின் நெருப்பு போல, மேகம் கிழித்து வரும் மின்னல் போல உங்க வாழ்க்கை மாறும். உங்க முயற்சிக்கு சரியான ரெகக்னிஷன், உங்க பேருக்கு ஒரு உயர்வு, உங்க மனசுக்கு ஒரு தைரியம் வந்து சேரும். ரிஷபம் ராசிக்காரர்களே, இந்த வீடியோவின் நோக்கம் உங்களை பயமுறுத்துவது இல்லை, உங்களை எச்சரிக்கவும் உங்க வாழ்க்கையின் சக்தியை நினைவூட்டவும் தான். ஜனவரி 5ஆம் தேதிக்குள் வரும் இந்த மனிதரால் உங்களுக்கு ஒரு தடங்கல் கிடையாது, ஒரு பாடம் மட்டும் கிடைக்கும். அந்த பாடம் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஆபத்து ஒரு சோதனை மாதிரி வரும். ஆனா அந்த சோதனையை கடந்து வர்றவர்களுக்குத்தான் அடுத்த அடி பாக்கியம் திறக்கும். இந்த காலத்துல யாரை நம்புறீங்கன்னு கவனிங்க. உங்க உள்ளுணர்வை கேளுங்க. நீங்க செய்யும் ஒவ்வொரு முடிவும் ஸ்லோவாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருங்க.